வருகிற 1ஆம் தேதி சர்வதேச சிறுவர்கள் தினம். சிறுவர்கள் என்றா என்ன? சின்ன பிள்ளையா நாங்கள் பிறந்து வளர்ந்து முதியவராக போகிறோம், அதான் சிறுவர்கள் தினம். சர்வதேசத்தில் அது ஒரு விமர்சனையாக செய்கிறார்கள். ஆனால் எமது தாய்நாடாகிய ஸ்ரீலங்காவில் 30 வருட யுத்தத்தில் நாங்கள் எவ்வளோ சிறுவர்களை இழந்திருக்கிறோம் தெரியுமா? யுத்தத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து அனுபவிச்ச வர்ற ரீதியில் அனுபவத்தில் நான் பேசுகின்றேன். எவ்வளவு சிறுவர்கள் பெத்த தாய் தன் புள்ள செத்திருப்பதை தெரியாம காயப்பட்ட பிள்ளைய யாழ் போதனா வைத்தியசாலையில நடந்த சம்பவம் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. யாப்பர் ஆலயத்தில் நடந்த நிகழ்வுகள் என் மனதில் எவ்வளோ இன்று வரையும் தான் உருக்கி கொண்டு இருக்குது. இதை போல இந்த யுத்தத்தில் எங்களோட சிறுவர்கள் எவ்வளவு தூரம் கொடூரமாக இறந்தார்கள் என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்து சொல்லும் முகமாகத்தான் வருகிற 1ஆம் தேதியை நாங்கள் ஒரு கருப்பு தினமாக கொண்டாடுகிறோம். ஏனென்றா எங்களுக்குரிய விமோசனம் இன்னும் கிடைக்கவில்லை. வந்திருப்பவர்களும் செய்வார்களோ செய்ய மாட்டார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எமக்குரிய நீதியை நான் சர்வதேச நீதி ஊடாக ஒவ்வொரு வீடுகளிலும் வந்து இறங்கி அந்த சர்வதேசம் பார்வையிட்டு நேரடி விசாரணைகளை மேற்கொண்டா இந்த நாட்டில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் புரிந்து கொள்கிறார். ஒவ்வொரு தாய் உள்ளத்தில் எவ்வளவு வலி இருக்கு என்பதையும் புரிந்து கொள்வார் என்பதை தெளிவுபடுத்தும் முகமாக வருகிற 1ஆம் தேதி சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு தமிழ் மக்களாகிய நீங்கள் வடக்கில் கிழக்கில் ஒவ்வொரு பேரும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டுதான் இருக்கிறீர்கள். இதுக்கு வலு சேர்க்கும் முகமாக வருகிற 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நல்லூரில் நடக்கும் எங்களுடைய இதுக்கு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் என்பது சொல்ல முடியாது, கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு சமூகம் தர வேணும் என்று தமிழ் மக்களாகிய ஒவ்வொருவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த காலம் 2013 லலித் என்பவர் அவர்தான் யாழ் மாவட்டம் வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விவரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் கொழும்பில் நாங்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து அதுக்கு பிறகு ஜேவிபி ஆஃபீஸ்க்கெல்லாம் நாம் போயிருக்கிறோம். 32 பேரோட போய் அங்கேயும் போராட்டங்கள் செய்து நாங்கள் திரும்பவும் யாழ்ப்பாணம் வந்து நாங்கள் இப்போ வந்திருக்கும் அனுராத திசாநாயக்க ஜனாதிபதி என்பவர் கடந்த காலம் லலித் எனக்கு தொடர்பு பண்ணி வந்தது. யாழ்ப்பாணம் வந்த சமயம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சாப்பிட வேணும்னு சொல்லி கேட்டிருந்த சமயம் என் சந்திரசேகர் எம்பிக்கும் தெரியும். முன்னாள் அவைகளுக்கு என்ன சாப்பாடு வேணுமென்று நாங்கள் கேட்ட நேரம் தங்களுக்கு நண்டு சமைக்க தர சொல்லி கேட்டிருந்தார். ஒரு எங்களோட குருசவர் ரோட்டில் உள்ள ஒரு வீட்டில் தான் நான் நண்டு சமைச்சு இங்கே காணாமல் ஆக்கப்பட்டவருடைய எல்லா விவரங்களையும் இவர்கள் மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு எங்களை பற்றி தெரியும். அதால் தான் இந்த முறை நான் எதுவும் மௌனமாக இருக்கிறேன். அந்த ஞாபகம் அவருக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். நினைச்சு பிரிந்து எமக்குரிய நீதியையும் எமக்குரிய பிள்ளைகளுடைய விடுதலையும் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப அவர்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்தாருன்னு சொன்னா எங்களுக்கு மிகவும் மிகவும் எங்களுக்கு நன்றி கடனாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஏன்னு சொன்னா அதுவும் எங்களுக்கு பெற்று தருவதா இருந்தாலும் எங்களுக்கு சர்வதேச பரிமுறையோடு தான் எங்களுக்கு இதை பெற்று தர வேண்டும், நாங்கள் பெற வேண்டும். இவர்கள் எங்களோட பிள்ளைகளை கொண்டு இப்படி அநியாயம் செய்து இவ்வளவு இவ்வளவு கொல்லப்பட்டு அநியாயமாக கொல்லப்பட்ட எங்களோட பிள்ளைகளுக்கு பங்கருக்குள்ள பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் இந்த பங்கருக்குள்ள இருக்க இலக்கு வைத்து அவ்வளவு 150 200 பிள்ளைகளுக்கு மேலான பிள்ளைகளை கொன்று குவித்தது. அதை இன்றைக்கு எங்களுக்கு கதைக்க முடியாம இருக்கின்றது. எங்களுடைய பிள்ளைகளும் உள்படத்தான் இவ்வளவு பிள்ளைகளை சரணடை செய்தீர்கள், உங்களுக்கு பொது மன்னிப்பு தாரம் என்று சொல்லி இவ்வளவு சிறார்கள் 10 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் தான் அவ்வளவு பிள்ளைகளும் எங்க, அவ்வளவு பிள்ளைகளும் எங்க?